1960களில் பீகார், உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாடு ஏழை மாநிலமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் இந்திய ரிசர்வ் வங்கியின் இந்திய மாநிலங்கள் குறித்த புள்ளி விவர கையேட்டில் தமிழ்நாடு பின்தங்கியே இருந்தது. ஆனால் இப்போது வெளியாகியுள்ள புள்ளி விவர கையேட்டில் தமிழ்நாடு முதலிடத்தில் மின்னிக் கொண்டிருக்கின்றது. 2023-24ஆம் ஆண்டில் ரூபாய் 26.89 டிரில்லியனாக இருந்த தமிழ்நாட்டின் மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி 2024-25ஆம் ஆண்டில் ரூபாய் 31.19 டிரில்லியனாக உயர்ந்திருக்கின்றது. அதாவது 16% மொத்த மாநில உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியுடன் இந்திய மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. அத்துடன் 2021-22ஆம் ஆண்டில் ரூபாய் 2.42 லட்சமாக இருந்த தனிநபர் வருமானம் 2024-25ஆம் ஆண்டில் ரூபாய் 3.61 லட்சமாக வளர்ந்திருக்கின்றது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற முதலீட்டாளர் மாநாடுகள், முதலமைச்சர் mkstalin மேற்கொண்ட வெளிநாட்டு முதலீடுகள், எளிமையாக்கப்பட்ட தொழில் கொள்கைகள் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களின் மூலம் கடந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு உருவாக்கிய சமூக பொருளாதார மேம்பாட்டு முயற்சிகளின் விளைவாக இந்த முன்னேற்றம் சாத்தியமாகியுள்ளது. மொத்தத்தில் mkstalin தலைமையில் 2026இல் அமையப்போகும் திராவிட மாடல் 2.0 ஆட்சியின் கீழ் இந்த சாதனை எண்கள் இன்னும் உயர்ந்த வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்றால் அது மிகையாகாது.